டேய் அச்சு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
டிவி பார்க்க.
இங்க பாரு, டிவி பாக்குறியா? ஏய் இங்க பாரு, ரெண்டுத்தையும் எப்படி குப்பை பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேரும். அட பாவி. ஏய் இந்தா, ஒழுங்கா க்ளீன் பண்ணு. ஐயா ஆ பிச்சிருவான் பிச்சு. ரிமோட்டை வேற போறோம்.
முன்னாடி சாட்டர்டே சண்டேலாம் டிவி பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு ஜாலியாக இருந்தேன். Pets வளர்த்தா ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்கும்னு எங்கள் அப்பா சொன்னார். வாங்கியும் கொடுத்தாச்சு. ஆனால் இவங்களை குளிப்பாட்டுறதுலேருந்து சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து இந்த இடத்தையே க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாம் நான் தான் இப்போ பார்த்துக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்கே? இங்கே தானே இருப்பான். எங்கே அந்த Boomer? எங்கே அந்த Boomer? இந்த கோஸ்ட் எங்கே? இங்கே தானே சுற்றிட்டு இருப்பான்.
Boomer, oh, boomer, oh, boomer.